சூப்பரா இருக்கேன். பாத்திருக்கியா மாட்டு ட்ரெஸ் எல்லாம் பாத்திருக்கியா இல்லையா?
அனௌன்ஸ் பண்றாங்க, வண்டியில யாரும் முன்னாடி போகாதீங்க பைக்லன்னு சொல்றாங்க.
அப்படித்தான் சொல்லுவாங்க, ரூல்ஸ் போடதான் செய்வாங்க.
சரி.
பிரேக் the ரூல்ஸ்னு போகணும் மாப்ள.
அப்படிங்களா?
ஐயோ மாடு பாவி. ஐயா ஐயா ஐயா. யூடியூப் சேனல்ல வந்து சார் நீங்க தானே விழுந்தது, உங்க மூஞ்சில எங்க அடிபட்டுச்சு, மாடு எங்க மிதிச்சுது, எப்படி ஏத்துச்சுன்னு கேட்பாங்க. ஜாலியா என்ட்ரி கொடுத்துடலாம், வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிருவேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
அண்ணே இருங்க இருங்க, எழுத்து வைக்க சொல்றேன், எழுத்து வைக்க சொல்றேன். இந்த போய் எழுத்து வைக்க சொல்றேன், எழுத்து வைக்க. வாங்க வாங்க.
எப்போ பின்னாடி இருந்து சீட்டு வாங்கிட்டு மாடு ஒண்ணு இடையில யாராச்சும் ஓட்டியா
சந்தோஷ் ப்ரோ கொஞ்சம் எழுத்துருங்க மாட்டை.
எல்லாரும் மாட்டிருக்க பாத்தீங்க. மாட்டை போடுங்க, மாட்டை போடுங்க, வெளியே விடுங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி வாங்க. விஜயனே, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி இருங்க. எப்போ அந்த இதான் மாடு வரையா இருங்க, முன்னாடி வாங்க. இப்ப சந்தோஷ் இல்லையா தேங்காய் கடை. அப்போ அந்த ரெண்டாம் மாடு பந்தயத்திலே சேர்க்கை இருக்கின்ற காரைக்குடி சார்ந்த காவல்துறை அதிகாரிகள்
ஏய் வாடே, மாடு வந்துருச்சுனே. மெதுவா ப்ரோ, மெதுவா ப்ரோ, நீங்க மெதுவா,
போடு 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 இல்லனே அடே இல்லனே மாடு வந்துருச்சுனே, அடே வந்துருச்சுனே, இல்லனே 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 இல்லனே. முதலாவதாக காரைக்குடி சி கே ஆர் சோப ரத்தப்பட்டியை சேர்ந்த வி எம் ஓட்டி இருந்த சாரதி விஜய் தேவார்.
மெதுவா ப்ரோ, மெதுவா ப்ரோ, நீங்க மெதுவா ப்ரோ.
இரண்டாவதாக பாகரப்படி வெற்றி செல்வார். மூன்றாவதாக மலம்பட்டி ராசத்தேவார். நான்காவதாக வானர மாணிக்க பெரிய கருப்பர்துறை ஊராட்சி மன்றத்துறை தலைவர் எஸ் பி சண்முகம், இலுப்பக்குடி தெற்கு குடியிருப்பை சேர்ந்த ஊராட்சி கழக செயலாளர் வீரப்பன் அம்பலம்.
அப்படியே போடும் ப்ரோ, அப்படியே போடும்.
ஐந்தாவதாக பேர்கடைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம் வானர மாணிக்க மோடீஸ்வரன் அம்பலம். ஒன்றல்ல இரண்டல்ல சிறிய மாட்டுடைய பந்தயத்தில் இருபத்தி இரண்டு வண்டிகள். எட்டு செட்டா பிரிச்சிருக்கோம். இன்னொரு செட்டு நோக்கி ஆறு போயிடாங்க.
வழக்கு கால காத்து மாதிரி
அடுத்த சூரவண்டி பந்தயம் இருக்கு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வட்டம் இலுப்பக்குடி தெற்கு குடியிருப்பு நொண்டி முனீஸ்வரர் ஆலய பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு இலுப்பக்குடி தெற்கு குடியிருப்பு முத்தரைய சமுதாயத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற சிறியமாட்டுடைய பந்தயத்தில் மொத்தம் இருபத்தி இரண்டு வண்டிகள். ரெண்டு செட்டா பிரிஞ்சிருக்க. முதல் சுற்று பந்தயம் பதினோரு வண்டிகள், பதினோரு வண்டிகள், பதினோரு வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடை காரைக்குடியைச் சேர்ந்த வி எம் பிரதர் சோமரத்தை பற்றி சி கே ஆர் பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணங்கொண்ட விஜய் தேவான். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி கேபிஎஸ் வெற்றிச்செல்வன் கீழப்பட்டியை சேர்ந்த சுரேஷ் மகிழான். ஓட்டி வருகின்ற சாரதி தேங்காய்கடை வியாபாரி சந்தான்.
கடுமையான போராட்டத்தில் பிறகு மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
கடைக்கு போ, அந்த ஒரு முட்டை இருக்கு, அதை எடுத்துட்டு
ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி இரண்டு வண்டிகள். முத்தரையர் சமுதாயத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற இலக்கக்குடி சட்டக்குடியிருப்பு ஒண்டி முனீஸ்வரர் ஆலயத்துடைய பந்தய விழா
போட்டோம், போய்
வளைவு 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 இருக்கு, கல் இருக்கு.
ஏ
இலுப்பக்குடி தெற்கு குடியிருப்பு முத்தரையர் சமுதாயம் சார்பாக நடத்த போத்ரா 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 இது என்ன கவனம் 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 கவனம்.
மெதுவா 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 ப்ரோ.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு
அப்படியே நிக்கணும். ஏத்தின்னு பாடுங்க, ஏத்தின்னு பாடுங்க. இடது பக்கம் ஏத்தின்னு பாடுங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம்
ஏத்தி நிக்கணும், நிக்க நிக்கணும்.
இருபத்தி ரெண்டு வண்டிகள்.
மாடு போட்டு விடுங்க. வண்டிக்கு பந்தயத்துக்கு வந்தே ஒரு சம்பவத்தை வச்சிடறாங்க. மாடு மாட்டி மாட்டி. ஏன்னா மாடு மாடு பின்னாடி மாடு வேடிக்கை பார்க்கறது பேன் நிக்கிறிய. அப்படியே வலது பக்கம் மாறிங்க. உள்ளோட்டி விட்டாப்ல, வண்டியை விட்டாப்ல. யாரு இந்த சந்தோஷ். அடே பைக் வளைக்கிறேன், பைக் வளைக்கிறேன். ரெண்டு மாடு முன்னாடி வந்துருக்கு இந்த மாடு. அடே வளையல வளையல வளையல, அடே ஏ வளையல வளையல. மெதுவா ப்ரோ, மெதுவா ப்ரோ. போட்டா அருண் மாடு முன்னாடி வச்சுக்கோங்க. போட்டு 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 பின்னாடி மாடு ப்ரோ. சரிங்க, போயிடலாம் போயிடலாம். போயிட்டு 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 மாடு சைடில் வைக்கிறாப்ல. பார்த்து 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 போயிட்டு போயிட்டேன் போயிட்டு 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 போயிட்டான் போயிடலாம்.
மொதல் மாடு தனியாக போதோ? ஆ சரி சரி போட்டோம் போட்டோம். மயில் கம்மியாக வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பெரிய மாடெல்லாம் டக்குன்னு பெரிய மாட்டுக்கு ஏழு மைல் தானே?
ஆ
ஏழு மைலுக்கும் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு.
இறக்கனால வாட பாஸ்டா
ஆ வா அப்புறம் மொதல் மாடு போயிட்டு அப்படியே காமிச்சு நின்றுவோம். போட்டான். அப்படியே அப்படியே ஏதோ வலது பக்கம் வலது பக்கம். நேற்று தான் பிரேக் ஷூ மாற்றினே விட்டு விட்டு கத்திக்கிட்டே வருது.
முதல் பரிசு பெறுவதற்கு இலுப்பக்குடி கே ஆர் அம்பலம் நினைவாக மதுரை மாவட்டம்
ப்ரோ அப்படியே விட்டுருவோம், மொதல் மாடை விட்டுருவோம். பின்னாடி நல்ல ஜாயிண்ட்டு. வலது பக்கம் கொஞ்சம் ஓரமாக வச்சுக்கோங்க.
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக காரைக்குடி கருப்பரத்தை நினைவாக ரிலபியாபுரி மனசை புகழ்ச்சி கார்த்திகேயன் இரண்டாவதாக.
அப்படியே போடும் ப்ரோ. ரெண்டாம் மாடை விட்டுருங்க, ரெண்டாம் மாடை விட்டுருங்க. அப்படியே போட்டோம் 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 போட்டோம். மாடு ஜாயிண்ட்டு, மாடு ஜாயிண்ட்டு ப்ரோ போட்டோம். முன்னாடி போயிடும். அப்படியே வலது ஓரமாக வச்சுக்கோங்க. ஏன் உள்ள மாதிரி போட்டு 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 போட்டோம். மாடு பக்கம் மாடு பக்கம்.
கௌராசு சார்பாக நடத்தப்படுகின்ற பந்தய விழா
மெதுவா ப்ரோ மெதுவா ப்ரோ. அப்படியே போட்டோம் அப்படியே போட்டோம்.
மெதுவா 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 மெதுவா. அண்ணே வாங்கண்ணே, ஏன் ரொம்ப ஒட்டி போறிய? இப்படி ஓட்டினா எல்லாருமே திட்டுவாங்க. கொஞ்சம் தள்ளி வந்துங்க. என்எக்ஸ் தானே, ஜூம் பண்ணிக்கங்க. இதோ பாருங்க ஒருத்தனை இல்லை வந்துட்டேன். ஆ புடிச்சிடான். கொடிக்க போறேன். போட்டோம் போட்டு மொத மாடு போட்டோம், மொத மாடு போட்டோம், பச்சை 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 மொத மாடு போட்டோம்.
பேச பேர் எல்லைடி மாதிரி போனேன். முதல் மாடு இலுப்பக்குடி கே ஆர் அடைக்கலம் அம்பலம்.
மெதுவா ப்ரோ, மெதுவா ப்ரோ, மெதுவா மெதுவா. நிக்க நிக்க வண்டியை திருப்பிக்கங்க. போட்டோம். இது அப்படியே குட்டியில் போயிடும்.
இவங்க வேற பொறுக்கவே மாட்டேன்.
இந்த மஞ்சட்டு மாடு என்ன உலகில் வளைய எனக்குள்ளே நிற்கிது வளைய. போய் போச்சு போச்சு, உள்ள வந்துருச்சு. இடையில திருப்புறாப்ல, இடையில திருப்புறாப்ல. பார்த்து வலது பக்கம் வச்சுக்கோங்க. சரிடா இல்லையா? மொத மாடு தனியாக தான் போகுது. வலது பக்கமே போட்டும் ப்ரோ. இடம் கடை பாருங்க. ஏறிங்க ஏறிங்க ஏறி. மொத மாடு போயிட்டு வந்துடுவோம். போட்டோம்.
முதல் மாடு ஸ்ரீ இலுப்பக்குடி தனியா இலுப்பக்குடி குடியிருப்பு அம்பலம்.
போட்டோம் போட்டோம்.
நல்ல நாயக்கம்பட்டி ஆண்டிச்சாமி மாடு தனியா ஓட்டி செல்ற சாரதி நாகராஜ் நாகராஜ் சொந்த புலி.
முத மாடு போயிட்டு
ஒரு தாமரைக்கு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம்
ஃப்ரண்ட்ல போய் மாடை போட்ட முன்னாடி வச்சிருவோம். முன்னாடி போட்டோம், முன்னாடி போட்டோம், முன்னாடி போட்டோம். சும்மா வை, சும்மா இருக்கு. ம் ஆமாம், இந்த ஃப்ரெண்டில் அப்படியே நின்று மாடு போட்டோம்
இரண்டாம் பரிசை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் கடம்பக்குடி மாவட்டம்.
போயிடும். தனியாக தானே போகுது.
ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டமுடி ஆதி வாரதி துணைச்சாரதி கொட்டமுடி மின்னல் ஆனந்தான். மூன்றாம் பரிசை பெறுவதற்கு பீர்க்கலை காடு எஸ் பி ஆர் பெரியசாமி என்பதாம் வானர மாணிக்கம் மோனீஸ்வரன் அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ மாணிக்கம் டிரைவர் பாலா. நான்காம் பரிசை பெறுவதற்கு கீழ வளவு சக்தி அம்பலம் மணம்பட்டி ராசுத்தேவர். ஓட்டி வருகின்ற சாரதி அங்கிச்சாமி குத்த விஷ்ணு கண்டதேவி. ஆறு பேராடியே முதல் மாடு கொடி எடுத்த உடனே தனியா போயிருச்சு. இழுப்ப குடி தெற்கு குடி இருப்பு கே ஆர் கே ஆர் அடைக்கலம் அம்பலம்.
பார்த்து பார்த்து மெதுவா ப்ரோ, மெதுவா ப்ரோ,
நினைவாக மதுரை மாவட்டம் வெள்ள நாயக்கம்பட்டி ஆண்டிச்சாமி துறை. ஓட்டி செல்கிற சாரதி கொத்தரி சொன்ன நாகராஜ் தங்கப்புலி. இரண்டாம் பரிசை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் கடம்பக்குடி காமாட்சி அம்மன் துணை ஆனந்த கல்யாண முருகன்.
மெதுவா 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 மெதுவா. அண்ணே கொஞ்சம் வாணே.
ஓட்டி வருகின்ற சாரதி ஆதிபாரதி கொட்டமுடி ஆதி பாரதி கொட்டமுடி ஆனந்த். மூன்றாம் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சீர்கலை காடி எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம் மாணவ மாணிக்க மோனீஸ்வரன் அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ மாணிக்க மாசகாடு பாலா. அந்த உறவன் இருக்கா.
இந்த ரெண்டு மாடை விட்டுருவோமா?
நான்காவதாக மரம்பட்டி ராசத்தேவர் கீழ வளவு சக்தி அம்பலம்.
இந்த மாடு ஜாயிண்ட்டு ஜாயிண்ட்டு ஜாயிண்ட்டுக்கு அப்புறம் விட்டுட்டு அந்த ரெண்டு மாடை எடுத்துருவோம்.
ஓட்டி வருகின்ற சாரதி மெடிக்கல் அங்கிச்சாமி கண்டதேவி குத்த விஷ்ணு.
ஏய்
ரெண்டு ஓட்டி வண்டியிலே ரெண்டு உள்ளத்தி வண்டி வேணும். பாலா ஆனந்த் ரெண்டு உள்ளத்தி வண்டி வேணும். ஆனந்து பாலா மாடு சத்தங்கட்டையில வண்டியை விட்டு இறங்கக்கூடாது. இறங்குனா அறிவிக்க மாட்டேன்.
Two wheeler two wheeler two wheeler.
மாநில மாவட்ட சங்க விதிகளுக்கு உட்பட்டு பந்தயம். ரெண்டு உள்ளட்டி மாடு மாறும் போது உள்ளட்டி வண்டியில தான் இருக்கிறான். முதல் மாடு கொடி எடுத்த உடனே பைக் வண்டிக்கு முன்னாடி தனியா.
அப்படியே ரெண்டு மாடி விட்டுருவோம்.
இலுப்பக்குடி தெற்கே குடியிருப்பு கே ஆர் அடைக்கல பம்பள நினைவாக வெள்ள நாயக்கம்பட்டி ஆண்டிச்சாமி.
அந்த பக்கம் மாறிக்குங்க. அண்ணே போடுறேன் போடுறேன்.
மாடி போட்டேன்.
நிக்க நிக்கட்டேன்.
இந்த பைக்கில் ஓரங்கட்டு, அதுக்கு தான் நான் போறேன், அதுக்கு தான் நான் போறேன். ஓரங்கட்டு ஓரங்கட்டு மாடு வந்துருச்சு. இந்த பைக்கில் ஓரங்கட்டு ஓரங்கட்டு மாடு பக்கம் வந்துருக்கு.
அழுத ஓரமா ப்ரோ, அங்கிட்டு ஓரமா மாறிக்குங்க. நல்லா வரும், வாய் விட்டுருச்சு.
நல்லா வரும், நீ போலையே மாடு.
ஆ எது யார் முத மாடா?
ரெண்டாவது போச்சு.
ஆ ஆ ஆ போறா ராணி மாட்டியான். போய் ஏற்றி போற.
சொல்லுங்க. நான் போனேன் பந்தயம் முடிச்சு கிளம்ப போறேன். ஆ இழுப்ப கூட இருக்கு. இந்த ஓட்டு ராசாமி நாலாவது அந்த அணியாட்டு பூமாட்டி வீட்டுக்கள பெரிய மாட்டு. எங்க இருக்கிய? பார்த்து பார்த்துட்டு அடிங்க.
போடும் ப்ரோ போடும் ப்ரோ போடும் ப்ரோ. லைட்டாக போடும் லைட்டாக போடும் போட்டோம் போடும் போது முன்னாடி போயிடும். போடும் போடும் ப்ரோ. மூணாம் மாடு போட்டோம். போட்டு முன்னாடி போயிடும். முத மாடு இங்கே வந்து போட்டு முன்னாடி மாதிரி ரெண்டு திரும்ப மொதல் மாடு போவோம். அது வரைக்கும் இதிலே போட்டு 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 மொதல் மாடு போயிருங்க, மொதல் மாடு போயிருங்க. லெஃப்ட் அடிச்சு போயிரு. போட்டு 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 போட்டு
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் கடம்பகுடி காமாட்சி அம்மன் துணை.
எல்லாம் ஓரமாண்டுக்கா, ஓரமாண்டுக்கா. அண்ணே ஓரமா இல்லை, ஓரமா இல்லை, மாடு வருதேன். போட்டு முன்னாடி வாங்க. அண்ணே விளக்கிறேன் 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 விளக்கிறேன். அண்ணே கொஞ்சம் உள்ள மாறுறேன். ஆடியன்ஸா? ஆமா, அப்படியே படிங்க. ஏய் மாடு பாயிர மாதிரியே வருது.
ஆனந்த கல்யாண முருகன் ஓட்டி வருகின்ற சாரதி ஆதிபாரதி. ஆனால் மூன்றாம் பரிசை பெறுவதற்கு பீர்க்கரைக்காடு எஸ் சி ஆர் பெரியசாமி எம்பலம் வானர மாணிக்க மானீஸ்வரன் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ மாணிக்கம் மாத்தகாடு பாலா. நான்காவதாக கீழவளவு சக்தி அம்மன் மலம்பட்டி ராசுத்தேவா. உள்ள உள்ள சக்கரத்தில் விழுந்துடாம அமுக்கு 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 அமுக்கு. நான்காம் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கீழவளவு சக்தி அம்பலமா, மலம்பட்டி ராசுதேவரா, காரைக்குடி வீரப்பழஞ்சர் நினைவாக ரிதன்யா சிறிய மலச்சையை சேர்ந்த புகழேந்தி கார்த்திகேயனா? கடுமையான போராட்டம். மாடு மறிச்சுக்காம விரசு ஓட்டுடா, மாடு மறிச்சுக்காம விரசு ஓட்டு, விரசு ஓட்டிக்கா. நான்காவதாக கீழவளவு சக்தி அம்பலம் மலம்பட்டி ராசுதேவார். ஐந்தாவதாக காரைக்குடி உறுப்பினர் நினைவாக மணச்சியை சேர்ந்த புகழேந்தி கார்த்திகேயார். அப்படியே திருப்பிங்க சார், பின்னாடி ஓட்டு. இந்த பைக்கில நேரா போயிரு, பைக்கில நேரா போயிருங்க. நடைபெற்று முடிந்த சிறிய மாட்டு மாணிக்க மோனீஸ்வரன் நம்பலாம். நான்காம் பரிசை தட்டிச் சென்றவாறு கீழவளவு சத்தியம்பலம் மலம்பட்டி ராசுதேவார்.